தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக பிரசன்னம், தெய்வீக கிருபை நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. இந்த நாளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு மிகுந்த ஆதாரமாக இருப்பதாக. ஒரு செய்திக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவர், இந்த நாளை இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி உம்முடைய கிருபையால் நடத்துங்க. கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு பாடலை நாம் பாடி, ஒரு பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா என்ற ஒரு பாடலை, பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை, 190வது பாடல். பாவத்தின் பாரத்தினால் தவித்திடும் பாவி என்னை நின் கிருபை பிரவாகத்தால் தேற்றிடும் இயேசுநாதா. ஒரு குற்ற உணர்வோடு பாவம் செய்தவர்கள் மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு அமைப்பில் எழுதப்பட்ட பாடல். உணர்ந்து பாடுவோம். கெட்ட குமாரனை போல் துஷ்டன் நான் அலைந்தேன் ஐயா, கெட்ட குமாரனை போல் துஷ்டனாய் அலைந்தேன் ஐயா, நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே, நின் அன்பை உணராமல் துரோகம் நான் செய்தேனே. தந்தையை விட்ட பின்பு தவிடுதான் ஆகாரமோ, மனம் கசிந்து நொந்தேன், கண்ணீரை துடைத்திடுமே. கள்ள நாயினும் நான் நீ பெற்ற பிள்ளை எல்லோ, கள்ளனு கருள் செய்த நீ தள்ளாதே சிலுவை நாதா, தாய் தந்தை தமரெல்லாம் என்னை கைவிடுவார்கள், சாகும் நாள் என்னை தாங்குவார், நீரல்லால் யாரும் இல்லை. அறையுண்ட சிலுவை நின்று அணைத்திட வந்தீரையா, நின் பாதம் வீழ்ந்தேனப்பா, சமாதானம் தந்தீரையா. உண்மையாகவே தம்மை நோக்கி பார்க்கிற யாவருக்கும், அவர் சமூகத்தில் அவருடைய பிரசன்னத்திலே வாழ்கிற அனைவருக்கும் விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளை, இந்த அற்புதமான நாளிலும் உறங்குவதற்கு முன் உன்னதர் என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள் அடங்கிய வேத பகுதியை நேற்றைக்கு நாம் ஆரம்பித்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரிலே கப்பர்நகூமிலே அவர் ஒரு தன்னுடைய வீட்டிலே இருக்கிறார். அந்த வீட்டை சுற்றிலும் மக்கள் கூட்டம் நெருங்கி நிற்கிறது. ஒரு மனிதன், திமிர்வாதமாய் கிடக்கிற ஒரு மனிதன், 4 பேர் தூக்கி கொண்டு வந்து இருக்கிற மேல் வீட்டு அறையிலே பிரித்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இறக்குகிறார்கள். இறக்கின போது தேவன் பேசின அந்த விடுதலை கொடுத்த வார்த்தையிலிருந்து நாம் நேற்று தினத்திலே கற்றுக்கொண்ட காரியத்தை நினைவுபடுத்துகிறேன். முதலாவது, சொந்த ஊரிலே, அவ்வளோ பெரிய தேவனுங்க, அவ்வளோ பெரிய ஆண்டவருங்க, அவர் ஊர்லயே எல்லாரும் சுகமா இருக்கிறாங்கன்னா இல்லை. நீ நம்ம கூட நினைக்க, அவர் பெரிய ஊழியக்காரங்க, அவங்க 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 வீட்லயோ அவங்க பக்கத்துலயோ அவங்க உறவு மத்தியிலயோ நிறைய பிரச்சனை உள்ளவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது முதலாவது தேவன் அங்கே சரி செய்கிறதை என்ன பார்க்கிறோம். ஆகவே நாம் உறவுகள் மத்தியிலே நம்மை சுத்தி சார்ந்திருக்கிற மக்கள் மத்தியிலே வாழ்கிறோம். அநேகர் அநேக பிரச்சனையோடு கூட தான் இருக்கிறார்கள். அங்கே தேவன் அந்த வாதம், அந்த திமிர்வாதம் உள்ள மனிதனை அவர் காணவில்லை. அந்த 4 பேர் தூக்கி கொண்டு வந்த அவர்களுடைய விசுவாசத்தை கண்டார். அவருடைய பார்வை எங்கே இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, அங்கே விசுவாசம் எங்க இருக்கிறது, அங்கே விடுதலை உண்டாகிறது என்பதை குறித்து தெளிவாக நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் விசுவாசம் யாருக்குள் இருக்கிறதோ அங்கு விடுதலை உண்டு.
விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். விசுவாசிங்கள், உங்கள் வாழ்க்கையில மகிமை காணும். இன்றைக்கு நாம் ஒரு வசனத்தை, அதே வசனத்தை நாம் தியானிக்கிறோம். இரண்டாவது வசனம் பாருங்க. அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுக்கு அவருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, இப்ப திமிர்வாதக்காரனை பார்த்து பேசுறார், மகனே திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அவ்வளவுதான். ஆண்டவருடைய வார்த்தையிலே சுகம் இருக்கிறது. சில பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது செய்வாரான்னு பாக்குறாங்க. இங்க வந்து வாயில சொல்லி உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அப்போ மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் நிவிர்த்தியாவதற்கு அல்லது பாவம் வருகிறதற்கு என்ன காரணம்? பாவம் இருந்தால் நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள் என்ன நம்மை ஆளும் என்பதில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வியாதியை கொண்டு வருகிறது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட பாவம்னா என்னன்னு கூட தெரியாத நிலையில கூட மனிதர்கள் இருக்கிறார்கள். சில முக்கியமான காரியங்களை மட்டும் இன்னைக்கு நான் பார்க்கலாம். பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வியாதியை உண்டாக்கி இருக்கிறது. அவன் படுத்த படுக்கையாக மாற்றி விடுகிறது பாவத்தின் விளைவுகள். அப்ப அதற்கு என்ன, அந்த படுக்கையை மாற்றி போடுவதற்கு அந்த பாவங்களை மன்னிச்சுட்டா அந்த வியாதியிலிருந்து வெளியே வந்துருவான் அப்படின்னு இயேசு அறிந்து அங்கே சொல்லுகிறார், மகனே, மகளே, மகளே. என்ன உறவு பாருங்க. ஒரு வியாதிக்காரனை பார்த்து என் மகளே மகனே அப்படின்றாரு. நம்ம சொல்ல முடியுமா? ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களை பார்த்து எனக்கு அவங்க உறவுக்காரங்க, உங்களுக்கு எல்லாம் மாறிடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம இப்படிப்பட்ட உரிமையோடு பேச முடியுமா? என்ன ஒரு அந்த உறவு, அந்த பாசம், அந்த பிணைப்பை நான் இதில் பார்க்கிறேன். தேவன் சொல்ல, மகனே மகளே. நீ பெத்த பிள்ளைகளை கூட கூப்பிடுவது அரிதான காலத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். ஏன்னா காலம் நான் மாறி போச்சு, நீ ட்ரெண்ட் எல்லாம் மாறி போச்சு. புரோன்றாங்க, ஹாய் பிரதர்ன்றாங்க, ஹலோ, இந்த ஃபோன் பண்ணும்போது நான் பார்க்குறேன். ஃபோன் பண்ணா சொல்லுங்க, என்ன இது இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்ன நிலைகள் எல்லாம் மாறி இருக்குது இன்னைக்கு. ரெஸ்பான்ஸ், பேச்சு, நடவடிக்கை, பாவனைகள் எல்லாம் மாற்றங்கள். அன்புக்குரியவர்களே, தேவன் நாங்க பேசுற ஒரு வியாதிக்காரனை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் தேவன் பிரியம், நம்மேல் பிரியம் வைத்திருக்கிற தேவன். உன்னத பாட்டுல சொல்றாரு, என் பிரியமே நீ ரூபவதி. நம்மை பார்த்து சொல்லுகிறது ஒவ்வொருவரும் அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். என்ன சொல்றாரு? என் பிரியமே, என் அன்புக்குரியவர்களே, நீ ரூபவதி, ரொம்ப அழகானவங்க நீங்க. திரிஷா அப்படின்னு சொல்லி 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாம் திரிஷாக்களாக, நம்ம இனிமையானவர்களாக தேவன் நம்மை அழைக்கிறார். மணவாளன் மணவாட்டியை பார்த்து சொல்லுகிற ஒரு சபை, காதலன் காதலியை பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை, என் பிரியமே. அதுபோல மகனே, நீ ரூபவதி, ஒன்றில் பழுது ஒன்றும் இல்லை. இங்கே குறையோடு கூட இருக்கிற ஒரு மனிதனை பார்த்து இயேசு பேசுகிறார், மகனே. என்ன மாதிரி நிறைய இடத்துல ஆண்டவர் அந்த உறவு முறைகளை சொல்லுது பார்க்கலாம். ஒரு உபச்சார ஸ்திரீ கையும் களவுமாய் பிடிக்கப்பட்டு அவருக்கு முன்பாக இருந்து எல்லாம் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் எல்லாம் கூட்டத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கே ஆண்டவர் சொன்ன காரியம், மகளே போ, இனி பாவம் செய்யாதே. அப்ப பாவத்தின் விளைவுகள் மரணத்தை கொண்டு வருகிறது. மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி, மரண பயத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படி அவர் தன் சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார், ஒப்புரவாக்கி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவ வாழ்வை நமக்கு தந்திருக்கிறது, நித்திய வாழ்வை நமக்கு தந்திருக்கிறது, மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இதை உணர வேண்டும். இங்கே சொல்லுகிறார், மகனே திடன் கொள், தைரியமா இருங்க. உன் படுக்கையிலிருந்து நீ மாற போறப்பா, நீ தைரியமா இரு. படுக்கையே நினைத்து இருந்த இயேசு கிறிஸ்து கிட்ட வந்துட்டீங்கன்னா அவர் பேசுறதை கவனிக்கணும். அவர் பாருங்க, நம்ம உறவை அவர் குறிப்பிடுகிறார். நம் யார் என்பதை நாம் முதலாவது உணரணும். நம்ம அவருடைய பிள்ளையாக மாறினோமானால் நம்முடைய பாவங்கள் நமக்கு முதலாவது மன்னிக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை, பாவம் மன்னிக்கிறதுக்கு பலி செலுத்தணும். எவ்வளவு முறைகள் இருந்தது, எத்தனையோ கடினமான சூழ்நிலை. அப்ப கூட பாவங்கள் மன்னிக்கப்படாது, பாவங்கள் மூடப்பட்டது, மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு பாவங்கள் மூடப்பட்டு விட்டது. அதான் சங்கீதத்துல எழுதுறாரு, எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய அக்கிரமங்கள் நிவர்த்தியானதோ அவர்கள் பாக்கியவான்கள். அப்ப பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழிவை கொண்டு வருகிறது, மரணத்தை கொண்டு வருகிறது, சாவை கொடுக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இங்கே சொல்லுகிறார், மகனே நீ திடன் கொள், தைரியமா இரு, தைரியமா இரு, உனக்கு சாவு கிடையாது, உனக்கு மரணம் கிடையாது, பாவத்தின் விளைவினால் உனக்கு அழிவு கிடையாது, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்ட, துணிவோடு இரு. முதல்ல தைரியமா இருக்கணுங்க. சில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காரியங்களை செஞ்சுட்டு ஐயோ அவ்வளவுதான், நீ உணர்ந்துட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு நீங்க வந்துடலாம். ஆண்டவர் மன்னிப்பை கல்வாரி சிலுவையில நமக்காக சம்பாதித்து வைத்திருக்கு. அதுக்குன்னு பாவம் செஞ்சுக்கினே இருப்பேன் நான் மன்னிச்சுட்டே இருப்பாரா?
கிருபையின் காலத்துல இருக்கிறோம், அவ்வளவுதான். கிரேஸ் நமக்கு ஒன்று உணர்த்தப்படும் பொழுது அடுத்த நிலைக்கு நாம் மாற வேண்டும். திடன்கொள், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்றார். பாவத்தின் விளைவுகள் என்னென்ன, எவ்வளவு கொடூரமானது என்பதை இந்த பகுதி நமக்கு விளக்கி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாருக்கும் கோபம், அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாவத்தை மன்னிக்கிறதுக்கு யார் இவரு? பாவங்கள் மன்னிக்க, எழுந்து நடன்னு சொல்றது எளிதா? பாவங்கள் மன்னி, நீ எழுந்து நடன்னு சொல்லிட்டு திருப்பி போய் பாவம் பண்ணானா என்ன ஆகுது? இன்னும் ரெண்டு காலம் தான், ரெண்டும் படுத்த படுக்கையா, ஒன்னும் அவ்வளவுதான், முடியாது. அப்ப பாவங்கள் மன்னிக்கப்பட அவனுக்கு அவன் உணரணும், நம்ம இந்த இது செய்ததுனால எனக்கு இப்படி வந்திருக்குதே அப்படின்றத அங்க சிம்பாலிக்கா பேசுறாரு. அவன் கற்றுக் கொடுக்கிறாரு. இனி செய்யாதப்பா, உன் பாவங்கள்லாம் பட்டது, திரும்பி திரும்பி போய் பாவம் பண்ணிட்டு கூடாது. தேவன் சுகமாக்கின பிறகு ஒரு தரம் பரம இவை ருசி பார்த்தும் பின்வாங்கி போனால் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். பாவத்தின் விளைவுகளை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல ஏராளமா இருக்குது. ஒரு சில காரியங்களை நீங்க பாக்குறேன். இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து நம்ம அதை தியானிக்கலாம். யாக்கோபு முதலாம் அதிகாரத்துல 2 வசனம் இருக்குது, வாசிக்கிறேன் பாருங்க. யாக்கோபு முதலாம் அதிகாரம் 14-15. அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பாவம் வியாதியையோ அழிவையோ தாக்கத்தை ஏற்படுத்தி அது மரணத்திலே நம்மை கொண்டு போய் நம்மை முடிய செய்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அன்புக்குரியவர்களை, இங்கே நாம் பார்க்கும் பொழுது இச்சையானது நமக்கு பாவத்துக்குள்ளே நம்மை தள்ளுகிறது. ஆதி நம்முடைய பாட்டி தகப்பன் இந்த ஆதாம் ஏவாளை பார்த்தீங்கன்னா, அவன் அந்த பழத்தை இச்சித்தால் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் அவள் கீழ்ப்படியாமையிலே அவள் பாவம் செய்ததினால் அவள் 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 விழுந்து போனவளாய் மாறினாள். ஃபாலன் மைண்ட், அவங்க மனசை குருடாக்கிட்டான் பிசாசு. தேவன் சொன்னாரு, தேவன் தேவர்களை போலதான் படைச்சிருக்கிறார், அவரை மாதிரி படைச்சவர். அவன் கேட்கிறான், இதை சாப்பிட்டீங்கன்னா கடவுளை மாதிரி தான் படைச்சிருக்கிறான்னு சொல்லியிருக்கணும். தெரியல, சத்தியம் தெரியல. சத்தியம் எங்க இல்லையோ அங்க சாத்தானின் தந்திரம் நிறைவேறி கொண்டே இருக்கும். அப்படிதான் நிறைவேறுது, இங்க மாட்டிக்கிறாங்க. அப்ப அந்த கனியை புசித்தால் புருஷனுக்கும் கொடுத்தால், புருஷன் தப்பு செய்யலையே. ஆனா வேதம் சொல்லுகிறது, உடன்படிக்கையை மீறின காயினை போல் இருக்க வேண்டாம். தீர்க்க தரிசன புஸ்தகத்துல எழுதுறாரு ஆமோஸ் நினைக்கிறேன். ஆதாமை போல உடன்படிக்கையை மீறி, உடன்படிக்கையை மீறுவது பாவங்க.
தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் உடன்படிக்கைக்குள்ளாக நம்மை அழைத்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையிலே நாம் மீறும் பொழுது அது நமக்கு பாவத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. இன்னைக்கு பாவம் எதன் அடிப்படையில வருகிறது அப்படின்னு சொன்ன, இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கிறது என்பதை யாக்கோபு தெளிவாக எழுதுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா ஆசை, என் இடம் உன் இடம், என் ட்ரெஸ்ஸு உன் ட்ரெஸ்ஸு, என் வண்டி, எங்க சபை உங்க சபை, இந்த இச்சை என்பது ஒரு பிரமாணத்துல முக்கியமான கட்டளைகள் 10 கட்டளையில ஒண்ணுங்க. அது இச்சையா எதிர்ப்பாயாக வீட்டை, யாதொரு மனைவிய, யாதொரு பொருளையோ நீ என்ன பண்ணக்கூடாது, இச்சிக்க கூடாது. இச்சை என்பது பாவத்தை நம் பாவத்துக்குள்ளே வாழ செய்யும். நம்மை பாவத்தின் அடிமைகளாக நாம் வாழ்வோம். சில சிலதிலே ஆசைப்பட்டு இச்சிக்கப்பட்டு, இங்கே யாக்கோபு சொல்றாரு, இழுக்கப்பட்டு சிக்குண்டு மாட்டிக்கொள்ளுகிற அனுபவம். சுய இச்சையினாலே, இன்னொருத்தன் ஆசைப்பட்டது கிடையாதுங்க. சுய நானே விரும்பி நானே மாட்டிக்கிறது. இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். சோதிக்கப்படுற கடவுள் பாருங்க எனக்கு பெரிய சோதனை கொடுத்துட்டாருங்க, இந்த அழகான ஒண்ணை எனக்கு காட்டாம இருந்தாருன்னா நான் ஏங்க ஆசைப்பட போறேன்? அதையும் வச்சிருவாராம், அதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாராம், அதுக்கப்புறம் அது செஞ்சுட்டு வேணா தப்புன்னு வாரான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிலாம் யோசிக்கிறவங்களாம் உண்டு. ஏங்க கனியை வச்சது நமக்கு சாப்பிட்றதுக்கு தான் கொடுக்கத்தான். இன்னும் மெச்சூரிட்டி ஆகல, வளருப்பா, ஏற்ற காலத்துல தேவன் கொடுத்து அவர்களை பலுகி பெருகி நிரப்ப சொன்னார் தான். ஆனா நம்ம செஞ்ச காரியம் என்னன்னா, அதற்குள்ள அவசரப்பட்டு இந்த பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்ற மாதிரி பெண்களை ஈஸியா மயக்கிடும் அந்த பிசாசானவன் ஆசை காண்பிப்பதிலே. பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆசையில அவங்கள அடித்துக் கொள்வதற்கு ஆளே கிடையாது பெண்களுக்கு. அதனால பல ஆபரணங்கள், பல விதவிதமான புடவைகள், விதவிதமான காரியங்கள்லாம் இழுக்கப்படுகிற அனுபவம். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் வாழ்க்கையில. பாவத்திற்கு முதல் பேஸ் காரணம் ஆசை. ஆசைப்படக்கூடாதாங்க பிரதர்? ஆசைப்படலாங்க. ஆசை அழிவுக்கு காரணமாக இருக்கிறது. பண அவசியம்தான். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. ஆசைப்படணும் தான். அது அப்படியே வெறிய மாறுற அளவுக்கு இச்சித்து பாவத்துக்குள்ளாவதற்கு அளவிலே நாம் ஆசைப்படுவது தவறு என்று வேதம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வசதி வேணும் தான், பணம் அவசியம்தான். வசதியே வாழ்க்கையாக அப்படியே தூங்கி கொண்டிருக்கிற அனுபவம் அல்ல. எல்லாமே பேலன்ஸ்ல இப்படிங்க, ரொம்ப சமநிலை பிரமாணம் நம்மில் இயங்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இங்கே பார்க்கும் பொழுது ஒரு கட்டளையாகவே தேவன் 10 கட்டளை ஒன்றை தருகிறார். இச்சையாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக. 60 வயசுலயும் ஆசை வருது ஐயா, என்னையா பண்றது? நீங்கள் பாவம் செய்யாதிருப்பதற்கு வேத வசனத்தினால் நீங்கள் மறுபடியும் பிறக்கும் பொழுது, பிறந்த எவனும் கற்பனையை கை கொள்கிறவன் எவனும் பாவம் செய்ய முடியாது. பிசாசு அவனை ஆள முடியாது. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். நம் தேவனால் உண்டாகிற அந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா, வார்த்தையினால் ஜனிப்பிக்கப்பட்டுட்டீங்கன்னா, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். 1 யோவான்ல வாசிக்கிறோம். அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையிலே நம்மை உருவாக்க பழகி கொள்ள வேண்டும். அன்பு எங்க இருக்குதோ அங்கே தேவன் இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு பாவம் நமக்கு அழிவை தான் கொண்டு வருமே தவிர அங்கே வாழ்வை தராது என்பதை நாம் உணர வேண்டும். பாவ மனுஷனாக இருக்கிறோமா, தெய்வ மனுஷனாக வாழ்கிறோமா? தேவனால் பிறந்து தேவனால் வாழ்ந்து தேவனுடைய வார்த்தையிலே வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம். பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இந்த உலகத்துக்கு வந்து தன்னை அர்ப்பணித்து நம்மை மீட்டெல்லாம் மீட்டுக் கொடுத்திருக்கிறார். பாவத்தின் சாயலிலே இருந்த நம்மை தெய்வ சாயலாக மறுபடியும் ஜனிப்பிக்கும்படி அவருடைய திவ்ய சுபாவங்களுக்கு பங்காளிகளாகுவதற்கு அவருடைய அருமையான வாக்குத்தத்தங்கள் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். 2 பேதுரு 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாவத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய வர்ணனை இருக்கிறது. அது ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கும் பொழுதுதான் புரியும். ஏதோ ஒரு 10 வசனத்தை அப்படியே சொல்லிட்டு போயிடலாம். ஆனா உண்மையிலே இச்சை என்பது பாவமாக இருக்கிறது. ஆசைப்படுவதிலே அளவுகோல் இருக்கிறது. ஆகவே வேதம் சொல்லுகிற காரியங்களிலே சிலது இச்சை என்பது எது எல்லாம் இச்சித்தா பாவம்ன்றதை புரிந்து கொள்ளணும். அதை நீங்க சரியா விளங்கிட்டீங்கன்னா நாம் அந்த மரணத்துக்கு பாவத்தை குறித்த தெளிவு நமக்கு இருக்கும். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இதை மறந்துட போறோன்றதுக்காக நான் திரும்ப திரும்ப இதை சொல்லுவேன். உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் எது அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு யோவான் 16ஆம் அதிகாரம் 9 வசனத்துல, அதை வாசித்து காட்டுறேன். உலக பெரிய பாவம். சிலர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் பிரதர் படிச்சேன், ரொம்ப சந்தோஷங்க. ஏங்க நாங்க கோயில்ல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் அடிக்கடி போவேங்க, ரொம்ப சந்தோஷம். ஏங்க ஞானஸ்நானம் எடுத்து நான் கடவுளை நான் ஊழியம் பண்றேன், ரொம்ப சந்தோஷம் பிரதர், எல்லாம் சந்தோஷமா. 16ஆம் அதிகாரம் 8-9 வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதி குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினால் பாவத்தை குறித்தும். உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் தேவனை விசுவாசியாமல் வாழ்கிற வாழ்க்கை. அவரை விசுவாசிக்கிறது. தேவனுடைய குமாரன் என்று யாரெல்லாம் விசுவாசியாதிருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில்லை. இதை புரிந்து கொள்ளணும். இது என் போஜனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தன்னை குறித்து அறிவிக்கும் பொழுது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால நம் பாவம் என்றால் என்ன என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். அவருடைய கிருபைகள் நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிறதாக இருக்கிறது. பாவத்திலிருந்து நாம் விடுதலையை வாழ்வதற்காகவே வசனங்கள் நமக்கு தந்தரப்பட்டிருக்கிறது. மெய்யான போஷணம், அந்த வசனத்தை நான் பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, தேவன் இந்த உலகத்திலே வந்ததின் நோக்கம் அவரை ஜீவனுக்கு உட்படுகிற காரியங்களை வாசிக்கிறேன் பாருங்க, கண்டுபிடிச்சிட்டு. யோவான் 4:34, நான் என்னை அனுப்பியவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற ஒரு அனுபவம், அவரை விசுவாசியாமல் வாழ்கிற காரியங்கள் பாவத்துக்கு எதிரானது. ஆகவே இந்த நாளிலும் அவரை விசுவாசிப்போம். பாவமில்லாத அவர் மூலமாக நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழி ஏற்பட்டதை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது நாம் நீதிமானாக மாறும். பாவம் கழுவப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்கிற விசுவாசம் இது எல்லா பாத்திரத்துக்கும் உண்மையானது. சர்வலோகத்தையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவர் மரித்தார். அதை விசுவாசியுங்கள், வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காணுங்கள். சுகத்தோடு வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய திவ்ய கரம் எங்களோடு கூட இருக்கிறது. இந்த நாளிலும் திமிர்வாதக்காரனுடைய விசுவாசத்தை ஆண்டு 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனிடத்துல பேசி நம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்தோம். மகனே என்று எங்களையும் நீர் மகளே என்று சொல்லி அழைத்து எங்களை ஆண்டவரே படுக்கையிலிருந்து மாற்றி போட, எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட அதிகாரம் பெற்றவர் என்பதை நாங்கள் உணர்கிறோம்.
உம்முடைய சிலுவையிலே அவை நீர் ஆரம்பித்து எங்களுக்கு ஜெயமாக முடித்து கொடுத்தீர். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உம்மை ஏற்றுக்கொண்ட நாங்கள் ஆண்டவரே நீதிமான்களாக இருக்கிறோம் என்கிற உணர்வோடு கூட ஆண்டவரே வியாதிகள் எங்களை ஆளாதபடிக்கு, ஆண்டவரே பாவம் எங்க ஆண்டவரை இச்சிக்க கூடாது என்கிற ஒரு வார்த்தை மாற்றி இன்னைக்கு நாங்கள் தியானித்தோம். தொடர்ந்து அநேக காரியங்களை பாவத்தை குறித்த தெளிவை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்க. Bless you all. Thank you. Bye.